காந்தியும் காமராஜரும் படித்ததில் பிடித்தது. காந்தியடிகள் நாட்டுக்கு சேவை செய்ததைப் போலவே நம் கருப்பு காந்தி காமராஜர் நாட்டுக்கு சேவை செய்வதில் நிகரற்றவர். இருவருமே தியாக தீபங்கள் என்றால் மிகை இல்லை. காந்தியடிகள் பிறந்த தினம் அக்டோபர் 2ஆம் நாள். நம் கருப்பு காந்தி இறந்த தினம் அக்டோபர் 2ஆம் நாள். இருவருடைய பிறப்பும் இறப்பும் என்ன பொருத்தம் பார்த்தீர்களா? நம் காமராஜர் இறந்த நாளில் மேடை பேச்சாளரும் சிறந்த நடிகருமான திரு சிவக்குமார் அவர்கள் கீழ்கண்ட கவிதையை எழுதினாராம். காமராஜர் இறந்தபின் அவர் வீட்டை வீட்டின் உரிமையாளர் எடுத்து கொண்டாராம். அவர் வைத்திருந்த காரை காரின் உரிமையாளர் எடுத்துக்கொண்டாராம். அவர் வைத்திருந்த கதர் சட்டை வேஷ்டிகளையும் ட்ரங்க் பெட்டியையும் வேலையாள் வைரவன் எடுத்துக்கொண்டாராம். பின் அவரிடம் எடுக்க ஏதுமில்லை, எனவே அவரை நம் நாடு எடுத்துக்கொண்டது.